ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி காலையில் நண்டு பிடிக்க போயாச்சு. போயிட்டு ஃப்ரெஷ்ஷான நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதை கொடுக்கெலாம் உடச்சி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய நண்டு கிடச்சிச்சு, அதனால தான் வீடியோ போடலான்னு பார்த்தேன். நல்லா கொடுக்கெலாம் உடச்சி எடுத்து ஒரு பா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நண்டை ரெண்டு மூணு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற இதுவில் க்ளீனாக பக்காவாக கிடைக்கும் நண்டு. நல்லா அலசி எடுத்துக்கினா தான் நல்லா நண்டு நல்லாயிருக்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் எடுத்துங்க. ஃப்ரெஷ் நண்டுனால சூப்பராக இருக்கும், சமைச்சு சாப்பிடவே நல்லாயிருக்கும். கடல் நண்டை விட வயல் நண்டு நல்லாயிருக்கும். இது வயலில் பிடிச்ச நண்டு தான். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி நல்லா இருக்கா அவ்வளோ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக போட்டால் நல்லா கிரேவி நல்லா இருக்கும். அதனால் நம்ம வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி இப்போ தக்காளி கட் பண்ணுறோம். தக்காளி தேவையான அளவு எடுத்துட்டால் போதும். ரொம்ப ஏன்னா புளியும் ஊற்றணும், அதனால் தக்காளி கம்மியாக இருந்தாவே போதும். அது புளிப்பு அது அது புளியிலே வந்துடும். கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டால் ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும். கொஞ்சம் பூண்டு நசுக்கி வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க சமையல் செய்ய போகலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. வெங்காயம் போட்டு வதக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக செவந்த உடனே பூண்டு போட்டுக்குங்க.
பூண்டு போட்டு அதை கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. வதக்கி வதக்கிட்டோன்னே நல்லா செவு செவரட்டும். செவந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி போடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதனால தான் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். கொதிக்க சொல்ல டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க, வதக்கிட்டே இருக்கட்டும். அப்புறம் மிளகு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு தூள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாய் தூளே போதும். கொஞ்சம் காரம் வேணும்னா கொஞ்சம் ஒரு மூணு கரண்டி போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா ரெண்டு கரண்டி போட்டால் கரெக்டாக இருக்கும். மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு பவுலில் தனியாக புளி கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வதங்கி முடிஞ்சவொடனே இப்போ புளியை கரைச்சி வச்ச புளியை எடுத்து ஊற்றலாம். தேவையான அளவு மட்டும் ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க, புளிப்பு அதிகமாகிடும். புளியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு ஒரு பவுல் எடுத்து மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்குது நல்லா பாருங்கள். கொதி வந்தவுடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற நண்டை உள்ளே போடுங்க. நண்டு சே அந்த நம்ம எடுத்து வச்சுக்கிற நண்டை உள்ளே சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அந்த பவுல் எடுத்து மேலே மூடி வச்சுருங்க.
நல்லா கொதிக்கட்டும், தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும். அப்போ தான் கிரேவி மாரி நம்மளுக்கு நல்லா சுண்டிருக்கு பாருங்கள். நல்லா கிரேவி மாரி அப்போ தான் கிடைக்கும். தண்ணியாக வேணும்னா நம்ம கொஞ்சம் தனியாகவே எடுத்துக்கலாம். சாதம் போட்டாச்சு, குழம்பு ஊற்றியாச்சு, சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பிட்டோம்.